ஓடி வரான் ஈசனே போடுங்கம்மா தந்தானே, உண்ணாமுலை அம்மனோடு ஓடி வரான் ஈசனே, உண்ணாமுலை அம்மனோடு ஓடி வரான் ஈசனே, உண்ணாமுலை அம்மனோடு ஓடி வரான் ஈசனே, போடுங்கம்மா தந்தானே ஓடி வரான் ஈசனே. கார்த்திகை மாதம் வந்தா கலகலக்குது மனசுந்தான், கார்த்திகை மாதம் வந்தா கலகலக்குது மனசுந்தான், அண்ணாமலை தீபம் பார்க்க ஆசை அதிகமாகுதான், அண்ணாமலை தீபம் பார்க்க ஆசை அதிகமாகுதான். ஓடி வரான் ஈசனே போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் ஈசனே போடுங்கம்மா தந்தானே, அடியவரை காணவே ஆடி வரான் ஈசனே, அடியவரை காணவே ஆடி வரான் ஈசனே, உண்ணாமுலை அம்மையோடு ஓடி வரான் ஈசனே, போடுங்கம்மா தந்தானே ஓடி வரான் ஈசனே, போடுங்கம்மா தந்தானே ஓடி வரான் ஈசனே. நம் பாவங்களை எரித்து வைக்க தீப வடிவாகவே, பாவங்களை எரித்து வைக்க தீப வடிவாகவே தெரியிறானே ஈசனே போடுங்கம்மா தந்தானே, தெரியிறானே ஈசனே போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரா ஈசனே போடுங்கம்மா தந்தானே. கங்காதரனாக குளிர்ந்திருக்கும் ஈசனும் நெருப்பு மலையாக நிற்பதும் தான் ஏனம்மா, கங்காதரனாக குளிர்ந்திருக்கும் ஈசனும் நெருப்பு மலையாக நிற்பதும் தான் ஏனம்மா. நம்மிருப்பு வெறுப்புகளை ஜோதியிலே போட்டுவிட்டு நிம்மதியாய் நாம் வாழ எடுத்து அணிந்த கோலந்தான். நம்மிருப்பு வெறுப்புகளை ஜோதியிலே போட்டுவிட்டு நிம்மதியாய் நாம் வாழ எடுத்து அணிந்த கோலந்தான். ஓடி வரான் ஈசனே போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் ஈசனே போடுங்கம்மா தந்தானே, போடுங்கம்மா தந்தானே, ஓடி வரான் ஈசனே, ஓடி வரான் ஈசனே போடுங்கம்மா தந்தானே, போடுங்கம்மா தந்தானே.